விட்டேங்க. உளுந்து இருந்துச்சா கொஞ்சம், அது வெயில் ரொம்ப நாளாக இருந்ததுனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் வெயிலில் காய போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ நம்ம சாயந்தரம் கொஞ்சம் அவிக்கிறதுக்கு எடுத்துக்கிடுவோம். பிள்ளைங்களுக்கு நல்ல தணுப்பும் கூட. பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த மென்சஸ் நேரம் வந்தால் களி கிண்டி கொடுக்கணும். மாதத்துக்கு ஒருக்க, ரொம்ப இல்லைங்க, கொஞ்சம் கொடுத்தா போதும். கொஞ்சமாக கொடுத்தா அவங்க அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய கொடுக்கும்போது அவளுக்கு திகட்டிரும், அப்படி தானே? நம்ம பிள்ளைங்க எவ்வளோ சாப்பிடும்னு நமக்கு தெரியும் இல்லையா? அவ்வளோ காணும் கொடுத்தா சாப்பிடும். அப்படி நமக்கு களி கிண்ட முடியாதவங்க நான் இன்றைக்கி இதை பண்ண பண்ணுறேன்னு காட்டுறேன், இதே மாதிரி பண்ணி கொடுங்க, அதுவும் போதும். சரியா? நல்லா கழுவிக்கிட்டு வரேன். பாருங்கள், தண்ணி சேர்த்து அவிக்க போகிறேன். கோரை வச்சு அவிச்சிடாதீங்க, வழுக்கு வழுக்குன்னு ஆயிரும். இப்படி அவிச்சிங்கன்னா, ஃப்ரெஷ்ஷாக அவிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வாழ்க்கையை எப்படிலாம் வாழலான்னு இருக்குங்க. ஆனால் நாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு சின்னதாட்டு ஏதாவது பிஸ்கட்டாவது சாப்பாடாவது ஒரு டீயாவது ஒரு நமக்கு எப்படி ஒரு நாலு பேருக்காவது வாங்கி கொடுத்தா அது ஒரு திருப்தியாக இருக்குங்க. கொடுக்கத கொடுக்குறவங்களுக்கு கொடுங்க, சரியா? Thank you. பாருங்கள், இது ஒரு உலக அழகிவா. ஏன்னு கேட்குறீங்களா? இது வள்ளியூர் கருப்பட்டிங்க. சூப்பராக இருக்கும் இந்த கருப்பட்டி. ஏன்னா இதில் மண் இருக்காது, எறும்பு இருக்காது, கறி துண்டு இருக்காது, ஒன்றுமே இருக்காதுங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே பிள்ளைங்களுக்கு உடச்சி முட்டாய் மாதிரி வாயில் ஒதுக்கி விட்டுறலாம். நான் சின்ன பிள்ளையில என் பிள்ளைங்க முட்டாயே சாப்பிட மாட்டாங்க. நான் அப்படி பழக்கவே இல்லை. இந்த கருப்பட்டி தான் ஒரு துண்டு ஒடிச்சு வாயில் கொடுப்பேன். அது சேப் சேப்பாக வெட்டி வச்சுருப்பேங்க. கட்டிங் பிளேயரோ சுத்திலோ ஏதாவது ஒன்றை வச்சு வெட்டுவேன் இருந்து. அதை மாடல் மாடலாக வெட்டி, ஆ இந்தாங்க இந்த இந்த மிட்டாய் அந்த மிட்டாய் அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துறது. இப்போ கொடுத்தா எனக்கு தந்துடுவா வாயில். மாசி இல்லை, அதனால் பாத்திரத்தை எல்லாம் தேய்ச்சி போட்டேங்க, இன்னும் எடுத்து வைக்கலை. இனி கை கொஞ்சம் ச நல் தேய்க்க அளவுக்கு அவ்வளோ தூரம் தேய்ச்சி போட்டேன். கட்ட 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 கடான்னு தேய்ச்சி போட்டேன் பாருங்க. அதில் கொண்டு என் பொண்ணு கவரை தூக்கி போட்டுட்டு போயிருக்கான். இப்போ இதை தட்டிட்டு வந்துடுறேன். நல்லா தட்டணுங்க, இப்படி தட்டணும். தட்டிட்டு காட்டுறேன். தட்டியாச்சுங்க. இனி ஒரு கிண்ணத்தில் எடுத்துருவோம்.
போதுங்க, அவ்வளோ உளுந்துக்கு இவ்வளோ. அதாவது நான் காணிச்சேன் இல்லை, இவ்வளோ மிச்சம் எடுத்துட்டேன். இவ்வளோ வேண்டாம், ரொம்ப இனிப்பு போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க, கரெக்டாக இருக்கணும். அதனால நான் இவ்வளோ காணும் எடுத்திருக்கேன். பாருங்க, நல்ல வெயிலுங்க. கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, காய வச்சிருவோம். ஃப்ளாஸ்க்கு அன்னைக்கு கன்னியாகுமரிக்கு போனேன்னா அங்கே வந்து கொஞ்சம் டீ போட்டு எடுத்துகிட்டு போனேன். பிஸ்கட்டும் டீயும். எதா நிறைய இல்லை, ஒரு ஏழு பேருக்கு கொடுப்பேங்க, அவ்வளோதான் என்னால் முடியும். அதை எடுக்கக்கூடாதுன்னு தான் எடுக்கலைங்க. ஒரு மாதிரி இருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து காட்டும்போது நம்ம இது வரைக்கும் எடுக்கலை அப்படி, அதனால் அது கொஞ்சம் பழகணும் இல்லையா, அதனால் பழகணும். அப்புறமா எடுத்து காட்டுறேன் ஒரு நாள் உங்களுக்கு. விசில் வந்துடுச்சு. சரி, கரெக்டாக கரெக்டாக அஞ்சு விசிலுங்க. அஞ்சு விசில் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. பாருங்கள், இப்படி அவிச்சு தண்ணியை இருத்து ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வடிய விட்டுறணுங்க. சரியா? அதை மாட்டு கொடுத்துர்லாம். பாருங்கள், சர்க்கரையை போட்டு நல்லா விரவிட்டேன். இது எங்கள் ஊரில் இந்த பிரதோஷத்துக்கெலாம் இப்படி உளுந்து கொடுப்பாங்கங்க, நல்லா இருக்கும், குடலுக்கு தணுப்பு. ஏன்னா பிரதோஷம் வந்து அது ஒரு கிரகம் தானே, அது சூடுன்னு சொல்லிட்டு உளுந்து கொடுப்பாங்க. அதுலேயும் வேறு இல்லை. சரி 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 சரி. பாருங்கள், நல்ல ஸ்நாக்ஸ் இன்னைக்கு. இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் எடுத்து பவுலில் மாற்றி சாப்பிடணும். அப்புறம் மாற்றி சாப்பிட வேண்டியதை நாங்கள் மூடி வச்சு. ஐயோ, தேங்க்யூங்க. என்னோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இனி சாப்பிட வேண்டியது. அது நல்லா ஊ நல்லா தேறி பயர் மாதிரி ஆயிரும். அப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாகி டீ குடிக்கணும். ஏன்னா இது இனிப்புனால லேட்டாகி டீ குடிக்கணும். Thank you.